வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் அமுதச் சுடர் சிறுகதை சேனலின் சார்பான வாழ்த்துக்களும் வணக்கங்களும். நாளுக்கு நாள் அமோக ஆதரவு தருகின்ற ரசிக பெருமக்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களும் வணக்கங்களும். என் சிறுகதைக்கு நாளும் ஊக்கமளிக்கின்ற நண்பர்களுக்கும் இக்கதை வெளிவர ஊடகமாய் திகழும் யூடியூப் நிறுவனத்தார்க்கும் என்றும் நன்றி உடையவன் ஆவேன். என் கதையில் வருகின்ற நிகழ்வுகள் யாவும் கற்பனை மயமே. வாருங்கள், இன்றைய சிந்தனை கருவாம் பழகும் விதம் உணர்க என்னும் தலைப்பினை நோக்குவோம். அழகிய பூஞ்சோலை பகுதியில் பொழுதுபோக்குவதற்கும் நடைபயிற்சி மேற்கொள்வதற்கும் காற்றோட்டத்தில் அமர்ந்து சற்று இளைப்பாறி தங்கள் கருத்துக்களை ஒருவரோடு ஒருவர் பகிர்ந்து கொள்வதற்கும் இடமளித்த பகுதிதான் திண்டுக்கல்லின் மலை அடிவாரம் என்பதாகும். அவ்வாறு வந்து செல்வோரில் கந்தப்பனும் சின்னையாவும் இணைபிரியாத பால்ய நண்பர்கள். இருவருக்கும் சமவயதே இருந்தாலும் நட்பு கொண்டு பழகுவதில் தங்களுக்கு மேல் 15 வயது அல்லது அதற்கும் கூடுதலாக உள்ளோரையே தேர்ந்தெடுத்து தங்கள் அனுபவங்களை பகிர்ந்து கொள்வார்கள். கூடா நட்பினை வெறுத்து தள்ளுவதில் பழகும் விதம் தெரிந்தவர்கள் என்றே சொல்லலாம். மாலர நேயம் மலிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரணெனத் தொழுமே என்பதற்கு ஏற்பவும் பழகக்கூடியவர்கள். நல்லாரோடு இணங்குவதும் நல்லார் சொல் கேட்பதும் என்ற தன்மை உடையவர்கள். ஒரு நாள், என்ன சின்னையா எப்படி இருக்க என்று கந்தப்பன் தன் காந்த கண்களால் அவனை ஈர்த்து அழைத்து தன் பக்கம் அமர வைத்து கொண்டார். சின்னையா ஒன்றும் பேசாமல் மௌனமாகவே பக்கத்தில் அமர்ந்திருந்தார். என்ன வருத்தம் உனக்கு, முக வாட்டமாய் உள்ளதே, ஏதோ சரியில்லையே என்றவுடன் சின்னையா நிதானித்து கொண்டு பேச ஆரம்பித்தார். அண்ணாச்சி கந்தப்பா, நான் உன்னை விட வசதியில் அதிகம் உள்ளவன்தான். நீயோ என்னிடம் பழகுகிறாய். உன் தேவைக்கு என்று ஏதேனும் அடிக்கடி கேட்டது உண்டோ? இதுவரையில் கிடையாது. ஏன்? சின்னையா, நீ எனக்கு கேட்காமலேயே என் வறுமை காலத்தில் எவ்வளவோ உதவி செய்திருக்க, மறக்கல நானும். பழக்கம் கெட்டுவிடக்கூடாது என்பதற்காக எனது கையில் பணம் புரளும் போது கொடுத்தும் அடைத்து உள்ளேன். நீயோ திரும்ப வாங்கணும் என்று உனக்கு கொடுக்கலப்பா. எனக்கு தேவைக்கு போக உள்ளதைத்தானே உனக்கு அவசர காலத்தில் கொடுத்தேன், எதிர்பார்த்தா கொடுத்தேன் என்பாய் பெருந்தன்மையாக. அது உன் நட்புக்கான பழகும் விதம், பெருந்தன்மை என்று நான் அறிவேன். சரி, நான் வேண்டாம் என்ற போதும் எனக்கு நீ ஏன் திரும்ப வாங்கிய பணத்தை அடைத்தாய்? பணத்தால் வாங்க முடியாத நட்பு உன்னுடையதப்பா. பணம் மட்டும் இருந்தும் என்ன பயன்? நல்லது கெட்டதில் நீதானே இன்று வரை உடன் இருக்கின்றாய் என்னுடன். எனக்கு ஆறுதல் உன்னுடைய எதிர்பாராத தூய நட்பின் பழக்கம்தான். ஆம் சின்னையா, உன்னைப் போல மனம் படைத்தவன் எனக்கு பக்கத்தில் இருப்பது தம்பி உடையான் படைக்கு அஞ்சான் என்பது போன்ற உணர்வை ஏற்படுத்துகின்றதப்பா. ஒருவருடைய வாழ்க்கையில் பணம் ஒன்றே குறிக்கோள் என்று அதனை அடிக்கடி கேட்டும் சரி கேட்காமலும் பெறலாம் என்ற கொள்கை வைத்து கொண்டால் பழகும் விதத்தில் விரிசல் ஏற்படவும் கூடும். நட்பு என்ற பொற்குடம் உடைந்தும் விடும். தெரியாமலா நமது முன்னோர்கள் சொன்னார்கள், மயிர் ஊடாடா நட்பு பொருள் ஊடாட கெடும் என்றனரே. என்ன என்ன சொல்? மயிர் ஊடாடா நட்பு பொருள் ஊடாட கெடும் என்றனரே. ஓ, புரிகிறது. அது சரி, நமது நட்பு பிரிக்க முடியாத முன்ஜென்மத்து உறவே. நீ ஏன் இன்று சோர்ந்து உள்ளாய்? அப்படி இருக்க ஏதோ என்னிடம் பகிர்ந்து கொண்டு ஆறுதல் பெற எதிர்பார்க்கின்றாயா? தயங்காமல் சொல்லப்பா. நமக்குள் கருத்து வேறுபாடு ஒன்றுமில்லையே. பிற பால் அமைந்த இடம்தான் வேறு என்றவுடன் சின்னையா தம் சோகத்தை வெளியிட்டார். அஃதாவது, யானைக்கும் அடிசறுக்கும் என்பார்கள், அதுபோல் எனது நிலையும் ஆகிவிட்டது நண்பா. அசையா சொத்துக்கள் உள்ளது, ஆனால் அதை எதிர்காலத்தவர்களுக்கு வைத்து உள்ளேன். அப்பொழுதுதானே தகப்பன் தாத்தன் கடன் வைத்து சென்று விட்டான் என்று சொல்ல மாட்டார்கள் அல்லவா? அதனால் அதனை விற்க மனமில்லை உடனடியாக என்று கூறிட கந்தப்பன், நண்பா புரிகிறது. தற்போது உடனடி தேவை என்ன உனக்கு? நான் வேண்டுமானால் ஏதேனும் என்னால் இயன்றதை கொடுத்து உதவி செய்யவா?
சொல்லப்பா என்றவுடன், அதெல்லாம் தேவையில்லையப்பா, எனது சம்மந்தி ஒரு கோடீஸ்வரர்தான். அவசர தேவைக்கு பணம் சென்று கைமாற்றாக வாங்கலாமா என்று என் வீட்டில் யோசித்தேன். அதற்கு எனது மனைவி சரசுவோ வேண்டாம்ங்க என்கிறாள். கொண்டான் கொடுத்தான் வீட்டில் சென்று பணம் கேட்பது நல்லது அல்ல என்கின்றாள். அவரவர்களும் வெளிப்பார்வைக்கு வேண்டுமானால் படோடோபமாக வாழ்வர். வசதிக்கு ஏற்ப அவரவர்களுக்கும் நமக்கு ஏற்பட்டது போல 1000 தேவைகள் இருக்கலாம் அல்லவா? ஏழைக்கு 10,000 கடன் என்றால் பெரிய மனிதர்களுக்கு கோடிக்கணக்கில் கடன் இருக்கலாம் அல்லவா? யார் அறிவது? பணத்தால் உறவு முறிந்தால் நம் பெண்ணின் ராணியின் வாழ்க்கையும் வேதனைக்கு ஆளாகி மனம் நொந்திடுவாளே. உறவின் வந்து போகும் பழக்க வழக்கமும் பணத்தால் கெட்டுவிடுமே என்று கூறிவிட்டாள். யோசிக்கின்றேன் நண்பா. அதுதான் மனம் கடந்து அலைபாய்கிறது. உன்னிடம் தக்க இதற்கு உபாயம் கிடைக்கும் என்று உன்னை நாடி வந்தேன். வேறு ஒன்றும் எதிர்பார்ப்பும் இல்லை. வா, சற்று நடைபயிற்சி மேற்கொண்டே பேசலாம் என்று நடை கட்டினர். அப்போது போகும் வழியில், திடீர் தேவை அப்படி என்ன உனக்கு? அதை சொல் நண்பா விளக்கமாக என்றவுடன், ஓ அதுவா, எனது தூரத்து உறவினர் ஒருவர் தன் மகளுக்கு திருமண ஏற்பாடுகள் செய்து உள்ளாராம். ஒரு 15 லட்சம் அவருக்கு கைமாற்றாக வேண்டுமாம். வட்டிக்கு வேண்டுமானாலும் கொடுங்கள் என்கிறார். 2 ஆண்டுகளுக்குள் அதனை வட்டியும் முதலுமாக அடைத்து விடுவதாகவும் சொல்கிறார். என்னிடம் கையில் ரொக்கமாகவோ வங்கிக் கணக்கில் அவ்வளவு பணமோ இல்லை நண்பா. வட்டிக்கு பிறரிடம் வாங்கி கொடுக்கலாம் என்றாலோ வட்டி வேறு குட்டி போட்டு கொண்டே இருக்கும். அவர் அடைக்க முடியாத நிலை ஒரு சமயம் ஏற்பட்டுவிட்டால், அதுவும் அவர் வயதானவர் என்பதால் வேறு சற்று எனக்கு அச்சமாகவே உள்ளது. வழியில் கிடக்கும் கோடரியை காலில் எடுத்து போட்டுக்கொள்ள வேண்டாம் என்று நினைக்கின்றேன். நீ என்ன சொல்கிறாய் நண்பா? நீ எனக்கு அதை சொல் கந்தப்பா என்றவுடன், என்ன சொல்வது சின்னையா, எனக்கு ஒன்றும் புரியவில்லை. சில உறவுகளிடம் சற்று நாம் தள்ளி இருப்பதே நல்லது. தனக்கு மிஞ்சிதான் தானமும் தர்மமும். பசி வந்தவன் சாப்பாட்டை தட்டி பறிப்பது போல கையில் பணம் இல்லாத உறவினர்களும் நம் கையில் பணத்தை கண்டால் பிடுங்கத்தான் செய்வார்கள். நாம் ஒன்றும் செய்ய முடியாது. பாத்திரம் அறிந்து பிச்சையிடு, கோத்திரம் அறிந்து பெண்ணை கொடு என்று முன்னோர்கள் சும்மாவா சொன்னார்கள்? அவரோ உன் உறவினர் என்கிறாய். தூரத்து உறவாக இருப்பதால் உன்னால் இயன்றதை மட்டும் வீட்டினரை கலந்து கொண்டு உதவி செய். நீயாக செய்யாதே, பிற்பாடு பிரச்சனைகள் வரும். பழகும் உங்கள் விதமும் கெட்டுவிடும். மனைவிக்கு சுற்றத்திற்கு தெரியாமல் ஒன்றும் செய்யாதே. ஏதேனும் உபாயம் உனக்கு கிடைக்கலாம். இல்லையேல் அந்த உறவும் பழகும் விதத்தில் மனக்கசப்பால் பணத்தால் பிரிவை ஏற்படுத்திவிடும். தற்போது உண்மையிலேயே உன்னால் இயலாது என்றால் அவரிடமும் நீயே நேரில் சென்றேனும் உண்மையை சொல்லிவிடேன். அதில் என்ன தவறு இருக்கிறது? அந்த உறவினரும் எதிர்பார்க்காமல் வேறு இடத்தில் எதிர்பார்த்து ஆவண செய்யலாம் அல்லவா? நம்மை எதிர்பார்த்து ஏமாந்து விடக்கூடாது அல்லவா? பெரிய துரோகம் போல் ஆகிவிடும் நண்பா. நீ சொல்லாமல் இருந்தால் அவன் எதிர்பார்த்து எதிர்பார்த்து உன்னால் கெட்டு விடுவான், ஏமாந்தும் போவான். பழகும் விதம் நம்மை பதைபதைக்க வைக்கும். நீயோ பழகும் விதம் கெடக்கூடாது என்பதில் என்னைப் போல் உறுதி உடையவன். யோசிக்காமல் முடிவு எடு, அதுவே நற்பழக்க வழக்கம் என்று பேசி விடைபெற்று சென்றனர். கந்தப்பனோ திரும்பிச் செல்கையில் தம் மனதிற்கு உள்ளேயே உறவும் நட்பும் வெறும் பணம் ஒன்றால் மட்டுமே பிரிவது என்பது மிகவும் வேதனைக்கு உரியதே. உள்ளதை உள்ளபடி ஒளிவு மறைவு இல்லாமல் எண்ணம் சொல் செயலில் நாம் காட்டி நடந்தால் தீது ஒன்றும் வாராது அல்லவா? நம்மையும் அண்டாது அல்லவா? அதுவே நம் பழகும் விதத்திற்கு வெற்றிப்படிகள் ஆகும் என்று மனதிற்குள் நினைத்து சென்றார். எதையும் எதிர்பார்த்து மட்டுமே பழக்கம் கொள்ளும் வழக்கங்கள் மாறிட்டால் என்ன? சிந்திப்போம். மயிர் ஊடாடா நட்பு பொருள் ஊடாட கெட வேண்டுமோ? கருத்து வேறுபாடும் அப்படித்தான். பிடித்தால் ஒரு பேச்சு, பிடிக்காவிட்டால் ஒரு பேச்சு என்று ஆகிவிடும். அதனால் முதல் கோணல் முற்றும் கோணலும் ஆகிவிடும். பழகும் விதம் அறிந்து எதனையும் எதிர்பார்க்காமல் பழகுவதே சிறந்த நட்பு. வாழ்க வளமுடன்.